அன்பு நண்பர்களே, இது ஒரு புதுமையான முயற்சி. அதாவது நம் இசை, அந்த இசை பாடல்களை அந்த இசையோடு ரசிக்கக்கூடிய நிகழ்ச்சி, அந்த அர்த்தத்தை இசையோடு ரசிக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதில் முதலாவதாக நம்ம ஒரு பெரியாழ்வாருடைய பிரபந்தம். இந்த பெரியாழ்வார் பிரபந்தத்திலே ரொம்ப அற்புதமான பிரபந்தம் பெரியாழ்வார் திருமொழி. அதுல ஒரு அழகான பாட்டு பாசுரம் பாடியிருக்கிறார். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரன்றே, ஒப்பிலே நாயிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் புரிந்தமையால், எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். என்ன அழகான வார்த்தை பாருங்க. இதுல உயிர் சொல் அப்படி என்பது அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அப்போது என்னால சொல்ல முடியாது, வாய் தவறும், சிந்தனை ஒரு இடத்துல இருக்காது. சோர்வினால் வைத்த பொருள் உண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றமிருந்து ஆர்வினவினாலும் வாய் திறவாதே அந்த காலம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதனால்தான் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் அப்படின்னு சொன்னார். அந்த பாடலை இசையோடு பாட வேண்டும். அந்த இசையோடு பாடுகின்ற பொழுது அந்த பாவம் நம்ம என்னதான் விளக்கினாலும் கூட அதை இசையோடு பாடுகின்ற பொழுது நம்முடைய மனதை அப்படியே அந்த இசை ஆக்கிரமித்து விடும். இந்த பாடல் ஆரபி ராகத்திலே அமைந்தது.
ததறின
ஆரபி ராகம் என்கிறது ரொம்ப அற்புதமான ராகம். அது பன்னிசையிலே பழந்தக்க ராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தீர சங்கராபரணம் என்கிற ராகத்தினுடைய ஜன்ய ராகம் இது. அதுல நிறைய பிலகரி, ஆரபி இதெல்லாம் அதனுடைய ராகங்கள். அந்த ராகங்கள்ல இந்த ஆரபி ரொம்ப அற்புதமா இருக்கும். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்வரம் வரும்போது பாத்தீங்கன்னா பூர்ணமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ராகம். நிறைய திரை இசை பாடல்கள் எல்லாம் இந்த ராகத்திலே பாடியிருக்கிறார்கள். கேட்கறதுக்கு ரொம்ப ரம்மிய ரம்மியமா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அரபியிலே துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரன்றே, ஒப்பிலே நாயிலும் நின்னடைந்தேன். யானைக்கு நீ எதுக்காக நான் உன்னை அடைஞ்சேன்னா, இன்னைக்கு ஆதி மூலமே என்று அழைத்த யானைக்கு நீ வந்து என்னை காத்தாய் அல்லவா, அதற்காக நான் இன்று உன்னை அடைந்தேன். ஒப்பிலேன் ஆகிலும் நின்னடைந்தேன், ஆனைக்கு நீ அருள் செய்தமையா. எய்ப்பு என்னை நலியும் போது, எனக்கு உடலிலே நோய் நொடிகள் அணுகின்ற பொழுது எனக்கு அதுவே என்னை போட்டு அழுத்தி விட, நான் எப்போ உன்னை நினைக்கிறது, அப்போதைக்கே இப்போதே சொல்லி வைத்தேன். இதுதான் வாழ்க்கையினுடைய ரொம்ப தத்துவம். நன்றாக இருக்கும் பொழுதே மனசு, வாக்கு இல்லையா, செயல் எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுதே ஒரு தரம் அவனை அழைத்து விட்டால் போருமே. இப்ப அந்த பாட்டு அந்த ஆரம்பி ராகத்துல நம்ம கேட்போமா?
ததறின துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். ஏய் பெண்ணை வந்து நலியும் போது ஏய் பெண்ணை வந்து நலியும் போதங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். ஏய் பெண்ணை வந்து நலியும் போதங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானேன். அரங்கத்து அரவணை பள்ளியானே.